வணக்கம் ChatterFly Butterflies. இன்றைய மனத்தடங்கள் நம்ம மைண்ட் ட்ராக்ஸில் நான் முக்கியமாக இன்றைக்கி பேச போகிறது நம்மளோட லைஃப்பில் இருக்க ஆர்கியூமெண்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள், சோகமான விஷயங்கள், இல்லை கோபமான விஷயங்களுக்கெலாம் ஒரு மியூட் பட்டன் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. நிறைய நேரத்தில் நம்மளே நம்மளை நினச்சி regret பண்ணுறது, வருத்தப்படுற விஷயங்கள் வந்து நம்ம வார்த்தைகள் மூலியமாக தான் நடக்குது. ஆஃப்கோர்ஸ் நம்ம செய்கிற விஷயங்கள் ஆக்ஷன்ஸும் மேட்டர்ஸ், பட் துடுக்குன்னு வர்றது வார்த்தைகள் தான் இல்லையா? ஏன்னா செயல் நம்ம செயல்படுறதுக்கு இருக்கிற டைம் வந்து அதுக்குள்ளே நம்ம மனசு ப்ராசஸ் பண்ணி நம்ம பிரெயின் நம்மளை நிதானப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது. ஆனால் ஒரு கோவம் நம்மளை டக்குன்னு ஆட்கொள்ளும்போது இமீடியட்டாக நம்மளால் வார்த்தையில் கோவத்தை திருப்பி பிரதிபலனாக கொடுக்க முடியுது. எதிராளியோடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காமலோ இல்லை அவங்களுடைய ஃபுல் நோக்கத்தை புரிஞ்சுக்காமலோ வெறுமனே அந்த வார்த்தைகளை கேட்டு நம்ம பதில் வார்த்தை பேசுகிறோம். அவங்க சொல்கிற வார்த்தைகளை கவனித்து அவங்களோட சைட்லேருந்து பார்த்து நம்ம பேசுகிறதுக்கான பொறுமை அந்த நேரத்தில் நமக்கு இருக்கிறது இல்லை இல்லையா? இதனால் பல சமயங்களில் நம்ம கஷ்டப்படுறோம். இதை யோசிக்கும்போது நான் நினைப்பேன், ஏன் இப்போ இந்த Apple Watch heart beat track பண்ணுது, எக்ஸசைஸ் ட்ராக் பண்ணுது, ஸ்லீப் டைம் கூட ட்ராக் பண்ணுது, அந்த மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் டெக்னாலஜி, ஒரு வேரபிள் டெக்னாலஜி நமக்கு எப்போ வந்து கடகடன்னு இம்பல்சிவாக ஒரு கோபம் வருது, ஒரு ஆத்திரம் வருது, ஒரு ஒரு டிசப்பாயின்மெண்ட் வருது, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு வருத்தம் வருது, எப்போல்லாம் நம்ம வந்து மற்றவங்க கிட்ட நம்ம இருக்க வேண்டிய அமைதியான வார்த்தைகள் நம்ம கிட்ட வர முடியலையோ அப்போல்லாம் அந்த டெக்னாலஜி அதை டிடெக்ட் பண்ணி நம்ம வாய் பேசினாலும் அந்த வார்த்தைகள் வெளியில விழாம, அந்த அந்த ஆடியோ வேவ்ஸ் வெளியே விழாம காப்பாத்தினா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. ஏன்னா நிறைய தடவைங்க நம்ம கோவப்படும்போது அந்த கோவத்துக்கான காரணத்தையே சில சமயத்துல மிஞ்சுற அளவுக்கு நம்ம பண்ற தப்பு, நம்ம பண்ற வார்த்தையால பண்ற காயங்கள் பெருசாயிடுது இல்லையா? இது உங்களுக்கு நடந்திருக்கா? அதாவது ஒருத்தர் நமக்கு ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க, இல்ல ஒரு விஷயத்துல நம்மள கைவிட்டுட்டாங்க, இல்ல நம்ம கோபத்துக்கு உட்பட்டுட்டாங்க. நியாயமான கோவமாவே இருக்கலாம். ஆனா நம்ம அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் போது மிகையான வார்த்தைகளை விட்டு அவங்கள காயப்படுத்தின விதம் வந்து அந்த ஒரிஜினல் தப்புக்கு, அவங்க செஞ்ச தப்புக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு டோஸ் அதிகமாகறதால நம்ம குற்றவாளியாகி நின்றுடுவோம். அதுக்கப்புறம் நம்ம மன்னிப்பு கேட்டு சரி பண்ணாலும் அந்த விரிசல் வந்து கொஞ்சம் கஷ்டமான விரிசலாக தான் இருக்கும், பூசி மழுப்புனாலும் நகர்ந்து போனாலும். இது எல்லார்கிட்டயும் செய்யணும்னு அவசியம் இல்லை. சில இடங்கள்ல நம்ம கோவத்தை காட்டினாதாங்க மதிப்பு. ஏன்னா நம்ம கோவத்தை காட்டாமலே இருந்தா நம்மள புஷ் ஓவர், இவ எது பண்ணாலும் வாங்கிப்பா, நீ இப்படியே தான் இருக்கணும், காலத்துக்கும் நான் கத்துவேன் நீ வாங்கிக்கணும் அப்படின்னு இருங்கன்னு நான் சொல்லலை. அப்படி இருக்கிறதுக்கு எனக்கும் இஷ்டம் இல்லை. ஆனால் கோவத்துல பேசும்போது நம்மளோட சுயத்தை நம்ம இழக்காம பேச முடியுதுன்னா சூப்பர் இல்லைங்க?
ஒரு கோவத்திலேயே நம்ம நிதானமா சிந்திச்சு, இந்த விஷயம் என்ன எப்படி காயப்படுத்துது? நான் சொல்லுறத நீ கவனிக்க போறியா? இல்ல சும்மா கேட்டு பதில் சொல்ல போறியா? அப்படின்னு ஒரு ஒரு தடவ அவங்கள ஞாபகப்படுத்திட்டு, நம்ம யார் கூட பேசுறோமோ அவங்க கிட்ட அத கேட்டுட்டு, அவங்க நான் கேட்கிற மூட்ல தான் இருக்கேன். நீ சொல்றத சொல்லு, நான் பேசுறத பேச போறேன்னு இருக்காங்கன்னு வைங்களேன், நம்ம என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்லைங்க. நிதானமா சொன்னாலும் சரி, கோபமா சொன்னாலும் சரி, வெறுமனே அவங்க கிட்ட இருந்து ஒரு ரியோக்ஷ ஒரு ரியாக்ஷன் தான் இன்வோக் பண்ண முடியும். நான் கத்துறேன், நீயும் கத்துற அப்படின்னு. ஆனா அதுல யாருமே ஜெயிக்க போறது இல்லையே. பொதுவாவே ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு வாக்குவாதம்னு வந்தா நம்ம யாருமே ஜெயிக்க போறதில்ல. எப்பயுமே ஒருத்தர் தனிமையா படுத்தப்பட்டு அப்புறம் அதை யோசிச்சு, சரி இதனாலதான் இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, ஆனா நம்ம இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு நம்ம யோசிக்க கூடாது. இவங்க ஏன் இதை இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி அந்த டைம்ல கோவத்தை அமைதியா இருந்துட்டு நிதானமா யோசிச்சு பொறுமையா நம்ம வார்த்தைகளையும் நம்ம எண்ணங்களையும் கோத்து அப்புறமா அவங்க கிட்ட போய் பேசி அந்த உறவை சரிப்படுத்துறதோ அந்த விஷயத்தை கடந்து போறதோ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உறவுகள் இன்னும் பலப்படும். நம்மளுடைய ஒரு உறவு வந்தா இன்னொரு உறவை இழக்கணும்ன்ற எண்ணம்லாம் நமக்கு வராது. ஆனா இது செய்யறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை இல்லையா? ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து அஹ், உணர்ச்சிகளுக்கு உட்பட்டவங்க தான். நமக்கு அன்பு எப்படி இயல்போ, சிரிப்பு எப்படி இயல்போ, அதே போல அழுகை, கோபம், ஏமாற்றம், தடுமாற்றம் இது எல்லாமே இயல்பு. ஸோ ஓரளவுக்கு நமக்கும் அந்த புரிதல் இருக்கணும். இப்ப நம்ம கிட்ட யாராவது வந்து கத்துறாங்கன்னு வைங்களேன், நம்மளால எல்லா டைம்லயும் எல்லா வார்த்தையையும் சரி இவங்க கோவத்துல சொல்றாங்க அப்படின்னு டிஸ்கவுண்ட் பண்ண முடியாது தான். ஆனா சில சமயம் அந்த புரிதலை நம்மளும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். சரி, ஆத்திரத்துல வந்துடுச்சு வார்த்தை, ஆனா அவங்க சொல்ல வர விஷயம் இதுதான் சொல்லி அதுக்கப்புறம் போய் இப்படிதானே நீ மீன் பண்ண, ஆனா நீ சொன்ன இந்த வார்த்தை மிகையா இருந்தது, என்ன காயப்படுத்துச்சுன்னு நம்ம அந்த மாதிரி தவறாக நம்ம மேல அந்த கோப அ, அ, இதெல்லாம் ஏயும்போது, அந்த வார்த்தைகள் எல்லாம் ஏத்தப்படும் போது நம்ம கொஞ்சம் அந்த பொறுமையும் கடைப்பிடிக்கலாம். அதே மாதிரி நமக்கு அந்த மாதிரி தருணங்கள் வரும்போது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த நம்ம நினைப்புப்படுத்திக்கணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒரு அ, பத்து வார்த்தை பேசுற இடத்துல ரெண்டாவது வார்த்தை பேசும்போதே இன் வேண்டாம், நம்ம கோவமா இருக்கோம், நம்ம வார்த்தைகள் எல்லாம் நமக்கு ரொம்ப தடிப்பா வருது, இதுக்கு மேல எனக்கு பேச விருப்பம் இல்ல, நம்ம அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கட் பண்றதுக்கான ஒரு நிதானத்தை நம்ம வளர்த்துக்கணும். ஏன்னா மியூட் பட்டன் வர வரைக்கும் இது ரொம்ப அவசியங்க. உறவுகளை வந்து நம்ம ரொம்ப கிராண்டடுக்கு எடுத்துக்க முடியாது. யாரா இருந்தாலும், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, கூட வேலை செய்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நமக்கு ரொம்ப விருப்பப்பட்ட நம்ம வீட்டிலேயே இருக்க தாய், தந்தை, குழந்தைகள், கணவன், மனைவி யாரா இருந்தாலும் சரி, வார்த்தைகள் தானேங்க நம்மளை வெளிப்படுத்துது. நம்மளோட வார்த்தைகள் நம்மளோட சிந்தனையோடைய வெளிப்பாடு. நம்மளோட சிந்தனை நம்மளோட செயலோட வெளிப்பாடு இல்லையா?
அதனால நம்ம சொல்ற வார்த்தைகள் ரொம்ப தடிப்பா, ஒருத்தரை காயப்படுத்தணுங்கிற இன்டென்ஷன் கண்டிப்பா கோவம் வரும்போது நமக்கு அதான் வரும். நான் காயப்பட்டிருக்கேன், அதனால தானே எனக்கு கோவம் வருது. நான் கஷ்டப்படுறேன், அதனால தானே எனக்கு ஆத்திரம் வருது. நான் வேதனைப்படுறேன், அதனால தானே எனக்கு ஏமாற்றம் வருது. அப்போ நான் அதை தான் உனக்கு கொடுப்பேன்னு நினைக்கிறது ஃபிசிக்ஸோட லா படி கரெக்ட் தான். Every action has an equal and opposite reaction. ஆனால் அது பெஸ்ட் வே ஆஃப் லிவிங்கான்னு கேட்டால் இல்லைங்க. Kindness always happens from within. எப்போவுமே நம்ம நமக்கு முதல்ல அன்பாக இருக்க கற்றுக்கணும். ஸோ அந்த அன்பில் தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளை வைத்து நம்ம கோவத்துக்கு நம்ம உருவம் கொடுக்க வேண்டாம். அதை நம்மளே நம்மளை எதிரியாக பார்க்க சொல்லும். நம்மளே நம்ம நட்பாக பார்க்கும்போது நம்ம கோவம் கூட ரசிக்கும்படியாகவும் நியாயமாகவும், நான் இங்கே சரியாக தான் நடந்துக்கிட்டேன், அந்த கோவத்துலேயும் நான் மரியாதை தவறலை, அந்த கோவத்துலேயும் நான் வார்த்தைகள் தவறலை, நான் வார்த்தைகள் தடித்து விடலை அப்படின்னு நம்ம நினைக்கும்போது அந்த ஆர்கியூமெண்ட்ல நம்ம கண்டிப்பாக வின் தாங்க. இது சொல்கிறது ஈஸி, ஆனால் செய்யறது கஷ்டம். நீங்கள்லாம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்களால் ஆர்கியூமெண்ட்ஸை எப்படி எதிர்கொள்ள முடியுது? ஏன்னா ஆர்கியூமெண்ட்டுன்னு வந்துட்டா வின் வின்னுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது, லூஸ் லூஸுங்கிற பேச்சுக்கும் இடம் கிடையாது. யாரோ ஒருத்தர் தவறு செய்தவர்களோ இல்லை தவறை அனுபவித்தவர்களோ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பெரிய மனசு பண்ண வேண்டிதான் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு வாக்குவாதம்னு வரும்போது அதில் ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தோட உள்ளே போகிறது அவ்வளோ நல்ல விஷயமா தெரியல. நம்ம உள்ளே போகும்போது புரிதல் இருக்கணும். நேற்றை விட இன்றை விட இந்த ஆர்கியூமெண்ட் தொடங்குறதுக்கு முன்னாடி, வாக்குவாதம் தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்ததை விட நான் இன்னும் கொஞ்சம் தெளிவான நிலையை அடைய வேண்டும் இந்த உறவுல, இந்த செயல்லன்னு இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் சும்மா பேசும்போது தெளிவாக இருக்கு, ஆனால் இதை செயல்படுத்துறது தான் மிக கஷ்டம். நீங்கள் சொல்லுங்கள், ஆர்கியூமெண்ட்ஸை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த மைண்ட் ட்ராக்கோட உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். பாய்.